நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ஒரு சேல்ஸ் காயின்கள் தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த சேல்ஸ் வீடியோ திடீர்னு எப்படி போட ஆரம்பித்தேன்னா, உங்களுக்கு பல வீடியோக்களில் நான் பல விதமாக எடுத்து சொல்லிட்டேன். இப்போ அதையெல்லாம் பார்க்காம கேட்காம நீங்கள் நான் சொல்கிற அந்த குறிப்பிட்ட மின்ட்டோட விலையை மட்டும்தான் பார்க்குறீங்க. அந்த மின்ட்டு எது, வருஷம் எது அப்படிங்கிறத நீங்கள் க கவனிக்கிறதில்ல. அதனால தான் இப்படி ஒரு சேல் வீடியோ போட்டு இந்த காயினுங்க, இந்த நாணயங்களெல்லாம் இவ்வளோ விலை தான் போகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். தேவைப்பட்டவங்க வாங்கிக்கலாம், தெரியாதவங்க விலையை தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரியான நாணயங்களை சேர்த்து வைக்கலாம். இது மாதிரியான நாணயங்களை சேர்த்து வச்சு எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் அதை காயின் க நாணயங்களோட கண்டிஷனை பொறுத்து நான் வாங்கிக்குவேங்க. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல இயர் அண்ட் மின்ட் வைஸ் பார்ப்போமா? அஞ்சு ரூபா காப்பர் நிக்கலில் ரெண்டாயிரத்தி ரெண்டு. இது வந்து மூணு மினிட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று மும்பை, ஒன்று நோய்டா, அடுத்தது கல்கத்தா. மூணு மினிட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. மூணு மினிட்டுமே வச்சுருக்கேன், நல்ல கண்டிஷனில் வச்சுருக்குறேங்க. இதாங்க மும்பை மின்ட்டு, இது ரெண்டு மும்பை மின்ட்டு, இது நோய்டா, இது மும்பை, நோய்டா, கல்கத்தா, கல்கத்தா மின்ட்டுங்க. இந்த மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இந்த மூ இது வந்து அப்படியே ஒரு செட்டாக கொடுத்துருக்குறேன். இது இந்த ஆறு நாணயங்களோட விலை, ரெண்டு செட்டோட விலை பார்த்திங்கன்னா, இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, நூற்றம்பது ரூபா தாங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் எந்த ஒரு பழுதும் இல்லாமல் நல்ல முறையில் இதை கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த காயினோட விலை நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. சரிங்க, நாம் அடுத்தது பார்ப்போம். இயர் அண்ட் மின்ட் வாய்ஸில் காப்பர் நிக்கலு, இது ஆறு கிராம் எடை தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இயர் அண்ட் மின்ட் வாய்ஸுங்க. ஹைதராபாத், மும்பை, நோய்டா, கல்கத்தா.
இந்த சீரீஸில் கல்கத்தா முச்சோடும் இந்த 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 நான் இந்த சிங்கமுகம் தான் வெளியிட்டிருப்பாங்க. பாருங்கள், நாலு மினிட்டுமே கொடுத்துருக்கேன். இதனோட விலை பார்த்திங்கன்னா நூறு ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஸ்டார் மின்ட்டில் லயன் வெரைட்டிங்க. பார்த்துக்கோங்க. இது நாலு ஃப ஃபர்ரு உள்ள சிங்கம், இது அஞ்சு ஃபர் உள்ள சிங்கம். டைப் ஏ, டைப் பி ரெண்டும் மாறுபட்ட சிங்கங்க. நல்லா பார்த்துக்கோங்க. தொண்ணூற்றி நாலு. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா நூறு ரூபாய்ங்க. இந்த மாதிரி நாணயங்கள் தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரியான நாணயங்கள்லாம் கிடைக்கிறதே இல்லை. இதில் லயன் வெரைட்டி கிடைக்கிறது கொஞ்சம் அபூர்வம் தாங்க. இது நூறு ரூபாய்ங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஸ்டார் மின்ட்டு லயன் வெரைட்டிங்க. இதுவும் அதே மாதிரி தான். டைப் ஏ, டைப் பி ரெண்டு சிங்கமும் மாறுபட்ட சிங்கம். பார்த்துக்கோங்க. நல்ல கண்டிஷனில் அருமையாக இருக்குதுங்க. இதனுடைய விலையும் நூறுரூபா தாங்க. இந்த தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில் வந்து ஒரு விசேஷம் இருக்குதுங்க. அது என்னென்னா, இந்த நாணயம் கிடைச்சா கண்டிப்பாக எனக்கு கொடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து நோய்டா மின்ட்டு, தொண்ணூற்றி அஞ்சில் வந்து மும்பை மின்ட்டு, மும்பை மின்ட்டில் வந்து டைப் ஏ சிங்கம். இதுலேயும் நோய்டா மின்ட்லேயும் டைப் ஏ சிங்கம் எனக்கு வேணும். சரிங்களா? டைப் ஒன், டைப் ஒன்றுன்னு சொல்லலாம், டைப் ஏன்னு சொல்லலாம். இந்த சிங்கம் வேணும். இந்த நாணயம் இருந்தால், அதாவது நீங்கள் உங்கள்கிட்ட நாணயங்கள் இந்த மாதிரியான நாணயங்கள் இருந்ததுன்னா நீங்கள் இது மாதிரி எனக்கு தேடி கண்டுபிடிச்சி எடுங்க. இதையெல்லாம் நான் இப்படி தனித்தனியாக வகை பிரித்து வச்சுருக்கிறேன்னா இது என்னுடைய உழைப்பு. அதே மாதிரி நீங்களும் கஷ்டப்படுற அளவுக்கு நீங்களும் ஒரு பலனை பார்க்கலாம். உங்கள்கிட்ட ரெண்டு ரூபா நாணயங்கள் இருந்தால் இந்த மாதிரி லயன் வெரைட்டி, இது மாதிரியான இயர் அண்ட் மின்ட் வாய்ஸு, இதெல்லாம் நீங்களே தேடி எடுக்கலாம். ஹைதராபாத்தில் ஒன்று, மும்பையில் ஒன்று, நொய்டாவில் ஒன்று, கல்கத்தாவில் ஒன்று அப்படின்னு சேமிக்கலாம். ஒரே மின்ட்டில் இருக்கக்கூடிய லயன் வெரைட்டியை சேர்க்கலாம். பார்த்தீங்களா, தொண்ணூத்தஞ்சு லயன் வெரைட்டி, தொண்ணூற்றி நாலு லயன் வெரைட்டி, இப்படி எல்லா மின்ட்லேயுமே லயன் வெரைட்டி இருக்குது. தொண்ணூற்றி மூணை தவிர, தொண்ணூற்றி மூணு ரெண்டாயிரத்தி நாலை தவிர எல்லாத்துலேயுமே வந்து லயன் வெரைட்டி இருக்குது. அதை பார்த்து எடுத்துக்கோங்க. சரி, நாம் வந்து இப்போது இந்த நாணயங்களை பார்ப்போமா? நாம் அடுத்து பார்க்க போகிற நாணயம் பயோ டைவர்சிட்டி நாணயங்க. இது ஆறு கிராம் கொண்ட காப்பர் நிக்கல் காயின் தான். இதில் வந்து எந்த ரேரோ ஸ்கேரோ இல்லைங்க. ஆனால் நல்ல கண்டிஷன், பார்க்குறதுக்கு நல்ல அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கும். இதில் லயன் வெரைட்டி இருக்குது, சாரி மியூல் இருக்குது. ரெண்டே ரெண்டு மினிட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம்பே, அடுத்தது கல்கத்தான்னு. இதில் என்கிட்ட மூணு நாணயம் இருந்தது, மூணையுமே உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். மூணு நாணயமும் நூறுரூபாய்ங்க. யுஎன்சி கண்டிஷனில் இந்த நாணயங்கள்லாம் வந்து ஒரு நாணயம் ஐம்பது ரூபாய்க்கு போகும். ஆனால் இது மாதிரி யூஸ்டு காயினெல்லாம் வந்து கம்மியாக தான் போகும். நான் உங்களுக்கு நூறுரூபாய்க்கு மூ மூணு காயினும் நூறுரூபாய்க்கு கொடுத்துருக்குறேங்க. அடுத்தது ஸ்மால் ஃபேமிலி ஹாப்பி ஃபேமிலி அப்படிங்கிற இந்த காயின், அம்மா அப்பா ரெண்டு குழந்தைகளோட குடும்ப கட்டுப்பாடை மையமாக வச்சு அடிக்கப்பட்ட நாணயம். இதுவும் காப்பர் நிக்கல் தான், ஆறு கிராம் எடை தான். இதுவும் ரெண்டு மினிட்டில் அடித்தது தான். ரேரும் இல்லை, ஸ்கேரும் இல்லை. அந்த முன் முன்ன பார்த்த அதே நாணயம் மாதிரி தான் இதுவும் இருக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நாணயம் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. சரிங்க, இந்த இதனுடைய விலை என்னங்கிறத பார்த்துருவோமா? இதுவும் யூஎன்சி கண்டிஷனில் ஐம்பது ரூபா போகுங்க. இது யூஸ்டு காயினுங்கிறதுனால உங்களுக்கு நான் மூணு காயின்னு நூறுரூபாய்க்கு கொடுக்குறேங்க. அடுத்தது அறிஞர் அண்ணா, நம்ம டைட்டில் மன்னர். இவர் தாங்க அறிஞர் அண்ணா. யா நம்ம யாருக்குமே தெரியாமல் இருக்க முடியாது.
சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஒரு விளக்குன்னு எடுத்துரைத்த மகான் இவர். மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து நிக்கல் பிராஸில் அடிக்கப்பட்ட ஆறு கிராம் நாணயம். மூணு மினிட்டு. ஒன்று கல்கத்தா, இன்னொன்று ஹைதராபாத்து, அடுத்தது மும்பைங்க. இது வந்து இயர் வாய்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அறிஞர் அண்ணாதுரை நாணயம் என்றால் இருக்கக்கூடிய ஒரே சிறப்பு என்னென்னா, நம்ம நாட்டில் பல தலைவர்களுக்கு நாணயம் அடிச்சிருக்காங்க, நம்ம அறிஞர் அண்ணாவுக்கும் அடிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன சிறப்புனா, அவருடைய பெயரை அவர் கையெழுத்தை அப்படியே தமிழில் அண்ணாதுரைன்னு போட்டிருப்பாங்க பாருங்க. இது இவருக்கு கிடைத்த சிறப்பா, நம் தமிழுக்கு கிடைத்த சிறப்பா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனாலும் நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். இந்த நாணயங்களை எல்லாம் நாம் பாதுகாக்கணும். வரலாறு நாணயம் நமது வரலாறு சொல்லும் அப்படிங்கிறது எவ்வளோ உண்மை பார்த்தீங்களா? சரிங்க. இதில் வந்து லயன் வெரைட்டியெல்லாம் இருக்குங்க. இந்த இந்த மின்ட்டில் வந்து ஹைதராபாத் மின்ட்லேயும் இந்த கல்கத்தா மின்ட்லேயும் லயன் வெரைட்டி இருக்குது. அந்த லயன் வெரைட்டி காயின்னு இன்னொரு நாள் உங்களுக்கு விலைக்கு போடுறேன். நீங்கள் வந்து அண்ணாதுரை காயின்னு அவ்வளோ போகும் இவ்வளோ போகும்னு ரொம்ப பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் சொல்கிறேங்க, இது நல்லா பார்த்துக்கிட்டிங்கல்ல, இதுதான் அறிஞர் அண்ணாதுரையோட நாணயம், அவருக்காக அடிக்கப்பட்ட நினைவு நாணயம். இதனுடைய விலை இது வந்து ஸ்கேருங்க. இந்த ரெண்டு நாணயம் எதிர்காலத்தில் இதெல்லாம் வந்து ரேர் ஆகலாம். கல்கத்தா, ஹைதராபாத் இது ரெண்டும் வந்து ஸ்கேரில் வருதுங்க. இந்த நாணயம் வந்து நூறுரூபா. இந்த நாணயம் வந்து எண்பது ரூபாய்க்கு வருங்க. இது காமன் கேட்டகரியில் வரும், ஐம்பது ரூபா வரும். நான் வந்து இது மூணையும் சேர்த்து உங்களுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. சரிங்களா? மியூல் நாணயத்தை இன்னொரு நாள் காட்டுறேன். அது கொஞ்சம் விலை அதிகமாக வரும், ஏன்னா ஸ்கேரில் வர்றதுனால. சரிங்க. இப்போ நம்ம இயர் அண்ட் மின்ட் வைஸில் அறிஞர் அண்ணா நாணயம், ரெண்டாயிரத்தி ரெண்டு காப்பர் நிக்கல் அஞ்சு ரூபா நாணயம், ரெண்டாயிரத்தி ஒன்று மேப் படம் போட்ட ரெண்டு ரூபா காசு, அப்புறம் நம் கமமொரட்டிவ் காயினில் ரெண்டு பார்த்தோம், லயன் வெரைட்டி ரெண்டு பார்த்தோம். சரிங்களா? இந்த மாதிரி உங்களை சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கன்னு சொல்கிறது அந்த லயன் வெரைட்டி டை வெரைட்டி மட்டும் இல்லைங்க. இந்த மாதிரியான சாதாரண நாணயங்களை கூட நீங்கள் இயர் அண்ட் மின்ட் வாய்ஸ் அப்படிங்கிற வகையில் நீங்கள் பிரித்து இப்படி வகை பிரித்து வைக்கலாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பிற்காலத்தில் இந்த நாணயங்கள் செல்லாது என்று அறிவிக்கப்படும் போது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய நாணயங்களாக மாறும். சரிங்களா? இதை நான் விற்பனைக்குன்னு போடுறத விட உங்களுக்கு நான் ஒவ்வொருத்தருக்கும் ஃபோனில் விளக்கம் சொல்ல முடியாமல் தவிக்கிறேன். என்னடா இவ நீங்கள் இந்த மாதிரி விலையை போட்டு விட்டுட்டு ஒரு வருஷத்தில் நாலு மினிட் இருக்குது ஒரு நாணயத்துக்கு. அந்த நாலு மினிட்டில் ஏதாவது ஒன்று ரேராக இருக்கும், அல்லது ஸ்கேராக இருக்கும், இல்லை லயன் வெரைட்டியாக இருக்கும், இல்லை டை வெரைட்டியாக இருக்கும். ஒரு ஒரு நாணயம்தான் இருக்கும். ஆனால் ம மற்ற அந்த ஒரு நாணயத்தை விட்டுட்டு மற்ற நாணயங்களை வச்சுட்டு ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் மக்கள் கேட்குற கேள்விக்காகத்தான் இந்த வீடியோவையே நான் போடுறேன். சரிங்களா? வாங்க விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நாணயங்கள் வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி, நான் இந்த காயின்களை கழுவக்கூடாதுன்னு சொன்னேன். ஒரு நண்பர் ஃபோன் பண் ஃபோன் பண்ணியிருந்தார். நீங்கள் கழுவக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதனால தான் கழுவல. பார்த்தா அப்படியே தார் டின்னுக்குள்ளே போட்டு எடுத்த மாதிரியான க நாணயங்கள். அதையெல்லாம் எப்படி நம்ம நாணயங்கள்னு சொல்கிறது? சாதாரண நார்மல் நாணயங்கள் எல்லாத்தையும் அந்த மாதிரி ஒரு கருப்பாக எ எப்படி எப்படியோ இருக்குது. அந்த கா அந்த நாணயங்களை பார்க்கவே சகிக்கலை. கேட்டப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் தான் கழுவ வேணான்னு சொன்னீங்களே. ஏங்க நான் அப்போவே இன்னொரு சொல்யூஷன் சொல்லியிருப்பேன்ல, அந்த அஞ்சு ரூபா சிகப்பு ரப்பர் வாங்கி அதை அப்படியே அழகாக த தொடச்சி எடுத்துருங்க அப்படின்னு சொன்னேனே, அதை மட்டும் நீங்கள் கேட்கலையா, மறந்துட்டேங்க அப்படிங்கிற. அதனால் நீங்கள் வந்து எதையுமே கற்றுக்கணுன்னு நினைக்கிறவங்க எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நாணயங்களை நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வகை வகையாக விதவிதமான நாணயங்களை போடுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த வகையில் நீங்கள் நாணயங்களை சேர்த்து வைங்க. இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கிறது இயர் அண்ட் மின்ட் வாய்ஸ் மூணு, லயன் வெரைட்டி ரெண்டு, கமமொரட்டிவ் காயினில் ரெண்டு கொடுத்துருக்கேன். சரிங்களா? நான் நிறைய பேசிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.